அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. பெண்களுக்கான மன வலிமை. ரித்தன்யா அந்த பெண்ணுடைய அந்த சம்பவம், அந்த தற்கொலை, ரொம்ப இன்னைக்கு அந்த பெண்ணுடைய வாய்ஸை கேட்கும் பொழுதே வந்து முடியலை, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ இந்த காலத்தில் இப்படி ஒரு பெண்ணா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாகவும் இருந்தது. இன்றைக்கி ஊரெங்கும் உலகமெங்கும் திருட்டடிகள் நிரம்பி போயிருக்கக்கூடிய இந்த ஒரு சமூகத்தில் ஒரு பெண் ஒருத்தனுக்கு ஒருத்தி தான்ப்பா, இனிமேல் என்னால் இவனோடையே வாழ முடியாது, நீங்கள் யாரையாவது திருமணம் பண்ணி வச்சிங்கனாலும் அந்த ஆளோடையே வாழ முடியாது, எனக்கு இந்த வாழ்க்கையை நினச்சே பயமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஷமருந்தி ஒரு அப்பாவி இளம் பெண் வந்து இறந்துருக்காங்க. நிஜமாவே இந்த காலத்தில் இப்படி ஒரு பெண்ணா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குதுங்க. இன்றைக்கி எத்தனையோ பேர் குடும்பத்தை மீறி, கணவனை மீறி என்னென்னமோ தப்பு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த பெண் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு வழியே இல்லை, குடும்பத்தார் டார்ச்சரை தாங்க முடியலை, கணவன் குடும்பத்தார் வந்து என்னைய மென்டலாக வந்து டார்ச்சர் பண்ணுறாங்க, அவன் என்னைய ஃபிசிக்கலாக டார்ச்சர் பண்ணுறான், என்னால் முடியலப்பா அப்படின்னு சொல்லி கதறி அழுதுருக்காங்க. நிறையா தடவை அந்த பிரச்சனைகள் நடந்திருக்கும் போல், வீட்டில் வந்து சொல்லியிருப்பாங்க போல். ஸோ நம்ம தமிழ் சமூகத்தில் எப்படி நம்ம வந்து வளர்க்கப்பட்டிருக்கோம் அப்படின்னா, கணவன் பேச்சை கேட்டு போமா, குடும்பத்துக்கு அடங்கி போமா, இப்படி தான் வந்து நம்ம சொல்லி வளர்த்துருக்குறோம். அந்த ஒரு காரணத்தினால என்னமோ தெரில, அவங்க அப்பாட்டையும் சொல்ல முடியாமல், இவனுங்க டார்ச்சரும் தாங்க முடியாமல், அந்த பொண்ணு வந்து இதுக்கு மேலே நம்ம வாழவே வேணாம்டா, இந்த நமக்கு இந்த லைஃபே போச்சுடா அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துருச்சு. அந்த பெண்ணுடைய வாய்ஸை கேட்கும் பொழுது ஒரு குழந்தைத்தனமாக இருக்குது. நல்லா படித்த பெண்ணாக இருக்குது, ஐநூறு பவுனுக்கு மேலே நகை போட்டிருக்காங்க, ஏழு லட்ச ரூபா பணம் கையில் கொடுத்துருக்கிறாரு. படு விமர்சனையாக வந்து அவங்க அப்பா வந்து படு பயங்கரமாக வந்து திருமணத்தை வந்து நடத்தியிருக்கிறாரு, பிரம்மாண்டமாக நடத்தியிருக்கிறாரு. அந்த மாப்பிள்ளைக்கு வந்து ஏதோ இரநூறு பவுன் நகை மிச்சம் வச்ச ஒரு காரணத்தினால டார்ச்சர் பண்ணி பாவத்தை அந்த பெண்ணை வந்து இன்றைக்கி தற்கொலைக்கு தூண்டி, இது வந்து தற்கொலை கிடையாது, இது திட்டமிட்ட கொலைன்னு தான் சொல்லணும். ரொம்ப பாவம் அந்த பெண்ணுடைய அந்த வாய்ஸை கேட்கும்பொழுது நமக்கு ஒரு தங்கச்சி இருந்து அந்த தங்கச்சிக்கு இப்படி ஒரு சுச்சுவேஷன் நடந்துச்சுன்னா நம்மளாம் என்ன எப்படி ஒரு மனநிலையில் இருந்திருப்போம், அப்படிதாங்க தோன்றுகிறது. அந்த பொண்ணு வந்து ஒரு கட்டத்தில் சொல்லுது பாருங்க, எனக்கு வந்து எனக்கு இந்த வாழ்க்கையை நினச்சா பயமாக இருக்குப்பா, எனக்கு வேணாம்ப்பா அப்படின்ற மாதிரி. அந்த அளவுக்கு வந்து அந்த மொத்த குடும்பமும் டார்ச்சரை கொடுத்துருக்காங்க. நல்ல லட்சணமான பொண்ணுங்க, இந்த மகாலட்சுமி மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அப்பேற்பட்ட பொண்ணுங்க.
அப்பேற்பட்ட பொண்ணை அவனுக்கு திருமணம் பண்ணி கொடுத்தோம், இத்தனை பவுன் நகையை போட்டு கட்டி கொடுத்தோம், பணம் இவ்வளவா ரொக்கமாக இருபது லட்ச ரூபா பணத்தை கையில் கொடுத்தோம். இன்றைக்கி வந்து அந்த குடும்பம் வந்து அவங்க அப்பா படக்கூடிய அந்த பரிதவிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அவங்க குடும்பம் படக்கூடிய அந்த தவிப்பு, என் பிள்ளை போயிடுச்சே அப்படின்னு, அதெல்லாம் வந்து பார்க்கவே முடியல. அவங்க அப்பா கொடுக்குற பேட்டியெல்லாம் வந்து கேட்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு அப்படின்ற ஒரு வாழ்க்கை தேவையே இல்லை. பிடிக்கலையா போய்கிட்டே, வாழ்க்கை ஃபுல்லாக அடிமைப்பட்டு வாழணும், வாழ்க்கை ஃபுல்லாக ஒருத்தரை டிபெண்ட் பண்ணி வாழணும், வாழ்க்கை ஃபுல்லாக அந்த குடும்பத்துக்கே சேவகம் செய்து வாழணும் அப்படின்ற ஒரு அவசியமே கிடையாது. இன்றைக்கெலாம் வந்து எத்தனையோ பெண்கள் எப்படியோ சாதிச்சிட்ருக்காங்க. இன்றைக்கெலாம் வந்து என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் இந்த பெண் வந்து ரொம்ப அப்பாவி பெண்ணாக இருக்குது. ஒருத்தனுக்கு ஒருத்தி தான்ப்பா, இனிமேல் வந்து இன்னொருத்தரோட வாழ்கிறது அசிங்கம்ப்பா அப்படின்னு சொல்லுது. நீங்கள் பிள்ளைய நல்லா வளர்த்துருக்கீங்களே ஒழிய தைரியமாக வளர்க்க தவறி விட்டீர்கள். இல்லை என்ன மாதிரி ஒரு அண்ணனோ இல்லை தம்பியோ அந்த பெண்ணுக்கு இருந்திருந்தா அவன்கிட்ட சொல்லியாவது அழுதுருக்கும் பாவம். இது தற்கொலை இல்லைங்க, இதெல்லாம் வந்து திட்டமிட்டு ஒரு குடும்பம் செய்த கொலை. கண்டிப்பாக அந்த குடும்பம் இதற்கான ஒரு தண்டனையை பெற்றே ஆக வேண்டும். அவங்க அப்பா கொடுத்த பேட்டிலாம் வந்து பார்த்தேங்க, சத்தியமாக கேட்கவே முடியல. ரொம்ப பாவமாக இருக்கும் அவங்க அப்பாவை பார்க்குறதுக்கு. ஆசை ஆசையாக வளர்த்து இத்தனை பவுன் நகையை போட்டு கட்டி கொடுத்து இவ்வளோ ரொக்கம் பணத்தை கொடுத்து மகாலட்சுமி மாதிரி ம மகாலட்சுமி மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணை அந்த பையனுக்கு கவினுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து கடைசியில் இன்னைக்கு செத்து பொணமாகி போச்சேங்க, பாவங்க. நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், நித்திய கண்டம் பூரண ஆயுசு என்று வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. வாழ்க்கை வந்து ஒரே ஒரு தடவை தான், நமக்கு ஒரே ஒரு வாழ்க்கை தான். அதை சந்தோஷமாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழுங்க. சுமை என்று தெரிந்தால் சுமையை இறக்கி வச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். பல தடவை யோசிங்க, இது சரி வருமா சரி வராதா அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து முடிவு எடுத்துட்டு இது நமக்கு பிடிக்கலையா பிடிக்கலன்னு சொல்லுங்க தைரியமா. அந்த பெண்ணுக்கு அந்த அந்த பெண்ணுடைய ஆத்மா வந்து கண்டிப்பாக சாந்தி அடைய போவதே கிடையாது. அவங்க அந்த குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் தக்க தண்டனை அரசால் வழங்கப்பட வேண்டும், காவல்துறையால் வழங்கப்பட வேண்டும். அப்போ தான் அந்த பெண்ணுடைய ஆத்மா வந்து சாந்தி அடையும். அவங்க குடும்பத்துக்கு ஆழ்ந்த இரங்கல்களை நமது யூடியூப் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.